ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று புதன்கிழமை அன்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் திருநெல்வேலி தாய்சேய் பிரிவு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் பிரிவிலுள்ள நோயாளிகள் மற்றும் உடன் இருக்கும் நபர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி சாம்பார் தேங்காய் சட்னி சுமார் நூற்று ஐந்து நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி கிருஷ்ணவேணி சிஹெச் என் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சிவகங்கை டெஸ்ட் மற்றும் குடும்பத்தினர் திருநெல்வேலி திரு எம் அர்ச்சுனன் திருமதி ஏ நித்திய கல்யாணி ஏ முகேஷ் ஏ ஹரிணி ஸ்ரீகாமாட்சி ஏஜென்சி காஞ்சிபுரம் திருமதி காயத்ரி ஸ்டெட்டிஸ்டிக்ஸ் ஸ்டாஃப் கவர்மெண்ட் பிஎச் சி முனைஞ்சிப்பட்டி திருநெல்வேலி இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் நன்றி வணக்கம்